இன்றைய வசனம் சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்கும், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, உம்முடைய இரட்சிப்பின் கேடகம் வேதம் சொல்கிறது நீதிமொழிகள் முப்பது அஞ்சுல விட தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர் என்று சொல்லி வாசிக்கிறோம். கேடகம் என்ற வார்த்தையை நாம் சிந்திக்கும் போது அது நமக்கு பாதுகாப்பை தருகின்றது. சாத்தான் நம் மீது தீ அம்புகளை எய்யும் போது, பொல்லாத மனுஷர் பில்லிசூனியங்களை கொண்டு நம்மை தாக்கும் போதும் கர்த்தர் ஒருவரே நமக்கு கேடகமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, யுத்த களத்திலே விரோதி அம்புகளை எய்வான், ஈட்டிகளை வீசுவான். ஆனா பாருங்க, அதில் எந்த மனுஷன் தன்னுடைய கைகளிலே கேடகம் ஏந்தி நிற்கிறானோ அவன் பாதுகாக்கப்படுவான். இன்றைக்கும் பிரியமானவர்களே, கர்த்தரே உங்களுக்கும் கூட கேடகமாய் இருக்கிறார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும் என்று சொல்லி சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நாலுல கூட வாசிக்கிறோம். அப்படியாக அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, உம்முடைய வலதுகரம் என்று சொல்லி அவருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது. அதே போல கர்த்தருடைய கரத்தை நோக்கி பாருங்கள். அவருடைய கரத்தை குறித்து அது ஓங்கிய புயம் அப்படின்னு சொல்லி ஓங்கிய புயமாய் இருக்கிறது, உயர்ந்த கரம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய அன்பின் தேவன் தம்முடைய க நித்திய புயத்திற்கு புயமாக அவருடைய வல்லமையான கரங்களுக்குள்ளாக நம்மை பாதுகாக்கின்றார். அதே போல உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ஏழுல கூட மோசே சொன்னார், அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று சொல்லி அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அந்த தேவனுடைய பலத்த கரத்திலே ஒப்புவித்தார். நம்முடைய கா-, கா-, கால்கள் கல்லில் இடராதபடிக்கு பாதுகாக்கும் கரங்கள், நம்மை முதிர் வயது வ-, மட்டும் கூட தூக்கி சுமக்கிற கரங்கள் பிரியமானவர்களே, அவருடைய கரத்தினால நம்மை அணைத்துக் கொள்கிற தேவன் பிரியமானவர்களே. மூன்றாவதாக உம்முடைய கா-, காருண்யம் என்று சொல்லி சங்கீதம் பதினெட்டு முப்பத்தஞ்சுல கூட வாசிக்கும்போது உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லி தாவீது மகிழ்ச்சியோடு சொல்கின்றார். நாம் பெரியவர்களாவது நம்முடைய திறமையினால் அல்ல, சாமர்த்தியத்தினாலும் அல்ல பிரியமானவர்களே, கர்த்தருடைய காருண்யத்தினால் தான் நாம், நாம், நாம் வந்து கர்த்தருடைய பாதுகாக்கும் கரம், கர்த்தருடைய காருண்யம் எப்போதும் உங்களோடு கூட இருக்கும் பொழுது, நம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் நம்மை பெரிய பெரியவர்களாக ஆக்க முடியும். பிரியமானவர்களே, எப்போதும் உங்களோடு கூட இருந்து கர்த்தருடைய, அ, க-, கரம் உங்களோடு கூட எப்போதும் இருந்து உங்களை எதிர்த்து நிற்கிறவர்களின் மத்தியிலே விசேஷித்த ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து உங்களை பெரியவர்கள் ஆக்கும் பிரியமானவர்களே. அப்படியாக அவருடைய காருண்யம், அவருடைய கரம், அவருடைய இரட்சிப்பின் கேடகம் நம்மளோடு கூட இருந்து, அ, சத்துருக்களுக்கு மத்தியிலே நம்மை பெரியவர்கள் ஆக்கும் பிரியமானவர்களே. அந்த இரட்சிப்பின் கேடகமாகிய கர்த்தரை பிடித்துக் கொள்வோமா? அவருடைய வலதுகரம் நம்மை பா-, தாங்கி பிடித்துக் கொள்கிற கரம், அவருடைய காருண்யம் நம்மை பெரியவர்கள் ஆக்குகின்ற இது பிரியமானவர்களே. அப்படியாக நாமும் கூட அவரை அண்டிக் கொள்வோம். கர்த்தர் நாம அவரோடு கூட இணைந்திருப்போம். அவர் நம் அவர் தம்முடைய கரத்தினால நம்மை அணைத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேலைக்காக நன்றி. உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்கும், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படியாக உம்முடைய கேடகத்தை ஆண்டவரே எங்களுக்கு இரட்சிப்பின் கேடகமாக நீர் இருந்து உம்முடைய வலதுகரம் எங்களை தாங்கி பிடித்து நடத்துகிற கரமாக இருந்து உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவர்களாக மாற்றுகிறது, மாற்றுகிறது ஆண்டவரே. அப்படியாக எல்லா ஆண்டவரே இந்த எல்லா இக்கட்டு நேரத்துகளிலும் எங் நேரங்களிலும் எங்களோடு கூட இருந்து பாதுகாப்பின் கரம் கரமாக உங்க கரம் இருந்து ஏசப்பா எங்களை தாங்கி வழி நடத்தி வருகிறீங்கப்பா. எங்களை கைவிடாதபடி உங்களுடைய காருண்யம் எங்களை காக்கிற காக்கின்ற காக்கின்ற கரமாய், பெரியவனாக்குகின்ற கரமாய் ஆண்டவரே இருக்கிற தயவுக்காக நன்றி. ஆண்டவரே, கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியாக நீங்க பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி. ஆண்டவரே, எந்தெந்த பிள்ளைகள் தேவைகளோடு இருக்கிறாங்களோ அவருடைய தேவைகளை சந்திங்க. ஒருவேளை எந்தெந்த பிள்ளைகள் பயத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுடைய பயங்களெல்லாம் நீக்கி போட்டு அவர்களுக்கு நீங்க கேடகமாய் இருந்து சத்துருடைய தந்திரங்களுக்கு அந்த பிள்ளைகளை விலக்கி நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவர்களை பெரியவர்கள் ஆக்குங்க. எப்போதும் உங்க வலது கரம் பிள்ளைகளை அணைத்துக் கொள்ளட்டும். உங்களுடைய கரத்தினால பிள்ளைகளை அணைத்துக் கொண்டு கரம் பிடித்துக் கொண்டு நடத்துங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.